மறைநூலில் எழுதியுள்ளபடி முதல் மனிதராகிய ஆதாம் உயிர் பெற்று மனித இயல்புள்ளவரானார். கடைசி ஆதாமோ உயிர் தரும் தூய ஆவியானார். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 45வது வசனம். ஏதேன் தோட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம யாரும் அதை பார்த்தது இல்லை. நம்ம ஞாயிறு பள்ளி பிள்ளைங்கிட்ட கேட்டோம்னா, சண்டே ஸ்கூல் பிள்ளைங்கிட்ட கேட்டா ரொம்ப அழகா சொல்லுவாங்க. அப்படியே கண்ணுல பார்த்த மாதிரி ஏதேன் தோட்டத்துல அவங்க வசிக்கிற மாதிரியே சொல்லுவாங்க. ரொம்ப அழகான வானுயர்ந்த மரங்கள் இருக்கும், பறவைகள்லாம் அந்த மரத்துல வந்து உட்காரும், நல்ல கனிகள்லாம் இருக்கும், அப்படியே நீர்வீழ்ச்சியெல்லாம் இருக்கும், நீரோடைகள்லாம் போயிட்டு இருக்கும், அப்படியே அழகான காற்று இருக்கும், பறவைகள் அப்படியே பலர்ந்து வந்து கீச்சிட்டு அந்த குரல் ஒலி எழுப்பிட்டு அந்த இடத்துல பாடல்களை பாடிட்டு இருக்கும். ரொம்ப அழகா பிளசண்டா இருக்கிற ஒரு இடம் தான் இந்த ஏதேன் தோட்டம் அப்படின்னு நிறைய விஷயம் சொல்லுவாங்க. நம்ம குழந்தை கற்பனையில எக்கச்சக்கமா சொல்லுவாங்க. அப்போ இந்த ஏதேன் தோட்டம் என்கிற அந்த இடத்துல பாவம் ஒரு மனிதன் வழியாக வந்தது. அந்த தோட்டத்திலிருந்து தான் வருகிறது. அந்த தோட்டத்தில் இருக்கிற ஒரு மரத்தின் வழியாகத்தான் இந்த பாவம் வருகிறது. மரத்திலே இருந்து வருந்த கனியை புசித்ததுனாலதான் பாவம். இது ஆண் மூலமா பெண் மூலமா நான் அந்த இதுக்கு நான் போகல. ஆனால் தோட்டத்தின் நடுவிலே இருந்த ஒரு மரத்தின் வழியாக, அந்த கனியின் வழியாக பாவம் வந்தது. அப்போ அதை போக்குவதற்காக இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு அழகான அந்த கெத்செமனே அந்த இடத்துல இருந்து அவர் பயணப்பட்டு இந்த கொல்கதா மலைக்கு செல்கிறார். அங்கே அவரை கல்லறையில வைத்தாங்க. அப்ப அந்த கல்லறை தோட்டம் இருக்கிறது. இந்த கல்லறை தோட்டத்திலே மகதலேனா மரியாக்கு காட்சி அளிக்கும் போது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவரை தோட்டக்காரர் அப்படின்றாங்க. அப்ப அது கல்லறை தோட்டமா இருந்திருக்கிறது. அப்போ சிலுவை என்கிற மரத்தின் வழியாக இயேசு சுமந்ததினாலே இங்கே மீட்பு கிடைக்கிறது. ஏதேனிலே இருந்த மரத்தின் வழியாக பாவம் வந்தது, அந்த மனிதன் வழியாக ஆதாம் வழியாக வந்தது. ஆனால் புதிய ஆதாமாக இங்கே புதிய மனிதராக இருக்கின்ற இயேசு கிறிஸ்து வழியாக இந்த கல்லறை தோட்டத்தின் வழியாக, இந்த சிலுவை மரத்தின் வழியாக நமக்கு மீட்பு கிடைக்கிறது. ஆகவே இந்த மீட்பினை பெற்றிருக்கிற நாம் இயேசுவுக்காக நாம் நற்கந்தம் வீசுகிறவர்களாய் எந்நாளும் சாட்சிகளாய் இருப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் அருளுகின்ற அந்த மீட்பின் அனுபவத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் பெற்று வாழ கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் ஆண்டவரே. ஆமென்.